ராசாத்தி அக்கா, இந்த கொஞ்ச தூரம் தான் கொஞ்ச தூரம் தானே சொல்லி 4 ஊரு தாண்டி கூப்பிட்டுட்டு வந்துட்டியே. உன் மட்டும் கொல்லை எங்க தான் இருக்கு?
சின்ன பொண்ணு, இந்த அங்க தெரியுது பாரு ஒத்த பனை மரம், அதுக்கு பக்கத்துல இருக்கிறது தாண்டி என் வீட்டு கொல்ல. மாமா கூட தான் நிக்கிறாரு கட்டப்பட்ட சட்டை, உன் கண்ணுக்கு தெரியலையா?
என் ஒசரத்துக்கு எந்த ஆளும் தெரியல, நீ இருக்கிற குள்ளத்துக்கு இங்க இருந்து உன் புருஷன் தெரியறாரா? ஏக்கோ, அது ஒண்ணும் மாமா இல்ல, யாரைய பார்த்துட்டு மாமான்னு சொல்லுற?
அடியே, கட்டணவளுக்கு தெரியாதா புருஷன் யாருன்னு? ஏ மாமாய், சின்ன பொண்ணு, அக்காவுக்கு இழுவெல்லாம் பழமா இருக்கு.
இருக்காதா வசந்தி, அக்கா விட்டு கொள்ளையா அறக்குறாங்க. இந்த வாட்டி வேற நல்ல விளைச்சல் விளைஞ்சிருக்கு, அதான் ஒரே சந்தோஷத்துல கும்மாளத்துல கும்மி அடிக்கிறாங்க மேடம்.
ஏண்டி, நீங்க நினைக்கிற மாதிரி அப்படி ஒன்றும் அதிகமான விலையில, ஏதோ ஒரு முட்டை ரெண்டு முட்டை கூட சேர்ந்து வளைஞ்சிருக்கும், அவ்வளவுதான்.
சரி வா வா, இங்கேயே எவ்வளவு நேரம் தான் நின்று பேசுறது, வா சட்டுப்பட்டுன்னு கொள்ளையில இறங்கி வேலையை பார்ப்போம்.
சின்ன பொண்ணக்கா, பாக்குற இடமெல்லாம் எல்லா வேலையும் மிஷினே செய்யுது, நாம எதுக்கு இங்க வந்திருக்கோன்னு எனக்கு புரியலையே.
இந்தா நம்மளை கூப்பிட்டுட்டு வந்தாங்கல்ல, அவங்களையே கேட்போம். இங்க பாரு, எல்லாத்துக்கும் மிஷின் இருக்கு, அப்புறம் எதுக்கு எங்களை கூப்பிட்டுட்டு வந்த? எடுபடி வேலை செய்யறதுக்கா?
ஏகோ, சும்மா வந்துட்டோம்னு சொல்லி எதுவும் வேலையை வாங்கிக்கிட்டு அப்புறம் காசு கொடுக்காம ஏமாத்திடக்கூடாது பாத்துக்க. என்ன வசந்தி, அக்கா அப்படியெல்லாம் செய்வானா? என்ன மிஷின் அறக்குது? அது ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையெல்லாம் நமக்கு ஆக்குது. 20 மூட்டை பயிர் விளையுதுன்னா அதுல 10 மூட்டை பயிர் கீழே தான் கொட்டுது. மனுஷால வச்சா நேரம் செலவாயிடும்னு சொல்லி மிஷினை கொண்டு எல்லா வேலையும் ஈஸியாக்கிட்டானுவ. ஆனா மிஷினை மனுஷால மாதிரி செய்யுமா? இதுவே நம்மளா இருந்தா ஒவ்வொன்றையும் பார்த்து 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 செய்வோம். மிஷின் அப்படியா? அதான் சரி, ஓரத்துல கிடக்கிற கதிரெல்லாம் பொறுக்கி எடுக்கலாம்னு சொல்லி உங்களை கூப்பிட்டுட்டு வந்தேன்.
கதிர் பறக்கவா கூப்பிட்டேன்? அடட, அப்ப ஜாலிதான். நீ முன்னமே சொல்லியிருந்தா ஒரு பைய கொண்டு வந்திருப்போம்ல.
பையன் எதுக்குடி சின்ன பொண்ணே?
கீழே விழுந்த கதிரெல்லாம் பொறுக்கி ஐஸ் கரண்ட்டை கொடுத்தா ஐஸ் தருவேன், அதுக்கிட்ட.
அப்படியா? அப்ப நான் இந்த அந்த சேலையில பொறுக்கி எடுத்துட்டு போவேன்.
நான் மாமாவோட வேட்டியை வாங்கி அதுல பொறுக்கி எடுத்துக்கிட்டு போறேன்.
அடி பாவி.
மச்சான் வண்டி வந்துருச்சு, அறுத்த கதிரெல்லாம் ஏத்திரலாம்ல? ஆ சரி மச்சான், சரி ஏத்துங்க ஏத்துங்க.
என் புருஷனை இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு சிரிச்ச முஞ்சோட பாக்குறேன்.
ஏண்டி இவ்வளவு நாள் நான் என்ன சிரிக்காமல இருந்தேன்?
அப்படியே சிரிச்சு சிரிச்சு தான் பேசுனீங்க. இந்த முறை வெள்ளாம நல்லா விளைஞ்சிருக்கு போல.
ரொம்ப நல்லான்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்லதா வந்திருக்கு.
ஏமாமா, கோபாலன் எதுக்கு இந்த வேலைக்கெல்லாம் கூப்பிட்டு செய்ய சொல்றீங்க? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? மாமியார் வீட்டில் எப்படி மாடு மாதிரி வேலை செய்யறான்னு எதுவும் சொல்ல மாட்டாங்களா என்ன?
என்ன மர சத்தி நீ இப்படி பேசுற? மாமியார் வீடு நம்ம வீடுன்னு என்ன பிரிச்சு பாக்குற பழக்கம் இது? இது கோபாலுக்கு சொந்தமான இடம் போலதான். நான் தங்க வீட்டால வந்துகிட்டு இருந்தேன். கோபால் மச்சான் கேட்டாரு, என்ன கொல்லையில வேலை நடக்குதா, எங்களெல்லாம் வேலைக்கு கூப்பிட மாட்டீங்களான்னு. நான் தான் அதுக்கு சொன்னேன், ஏன் மச்சான் நான் கூப்பிட்டதான் வரணுமா, உங்க வீட்டு கொல்லையில நீங்களே வந்து செய்யுங்கன்னு சொன்னேன். சொன்னது பத்தாதுன்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடி வந்து நிக்கிறாரு. வந்தவங்கள ஏன் வந்தீங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேட்கவும் முடியும்?
அதுக்கு இல்லை மாமா, தங்கம் எதுவும் தப்பா எடுத்துக்க போறா, அதனால தான் சொன்னேன்.
மச்சான் அறுத்து முடிச்ச நெல்லெல்லாம் அந்த கழுத்து முட்டில கொண்டு போட்டுடலாமா? ஆ பருவ மச்சான், இந்த வைக்கலெல்லாம் சுருட்டுறதுக்கு வண்டி வருதா? வைக்க சுருட்டி அவங்களே எடுத்துக்கிட்டு போறாங்களாம். ஒரு கட்டுக்கு 70 ரூபா தராங்களாம். நீங்க என்ன வைக்கல கொடுக்க போறீங்களா இல்ல மாட்டு கல்ல போறீங்களா?
ஒரு கட்டு 70 ரூபாயா? இந்த வட்டம் அதுவும் நல்ல விலை போகுது போல இருக்கு. என்ன மச்சான், 4-5 மாடு வச்சிருக்கோம், வைக்கல கொடுத்துட்டு என்ன பண்றது? அப்புறம் இன்னும் 6-7 மாசத்துக்கு மாட்டுக்கு வைக்க வேணும்ல. வேணாம் மச்சான் வேணாம், ஒரு 2-3 ஆளை வச்சு சுருட்டி நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிடலாம். வைக்கலெல்லாம் யாருக்கிட்டையும் கொடுக்க வேணாம். ஏன் மச்சான், நான் ஒரு ஆள் இருக்கிறேன், நீங்க என்னத்துக்கு போய் ஆள் தேட போறீங்க? இந்த எல்லாத்தையும் அறுத்து முடிக்கட்டும், சாயங்காலத்துல வக்கீல கொண்டு வந்து வீட்டுல சேர்த்துறேன்.
என்ன ஏண்ணே ஏற்கனவே நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எதுக்கு வேணாம்ண்ணே?
என்னம்மா தங்கச்சி இது, என் வீட்டு வேலையை செய்யறதுக்கு எனக்கு என்ன கஷ்டம்? அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை, சரியா? சரி, நான் போயிட்டு 5-6 நெல்லு மூட்டை கிடக்கு, அதை அந்த லாரியில ஏற்றி விட்டுட்டு வரேன்.
ஆ சரிங்கண்ணா வாங்க, களியும் கருவாடு குழம்பு எடுத்துட்டு வந்திருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
ஆமாடி ராசாத்தி, இதுவே வேற யாராவது இருந்தாங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்கன்னு தெரியுமா? நம்ம மாமனார் வீட்டு கொள்ள தானே, நாம எதுக்கு இறங்கி வேலை பார்க்கணும்னு சொல்லி அப்படியே மேம்பாட்டுக்கு நின்றுக்கிட்டு போயிருந்திருப்பாங்க. என் மச்சான்றதால உழைச்சிதான் சாப்பிடணும்னு சொல்லி எப்படி வேலை செய்யறாரு பாருமா.
ஆமாம் மாமா, போகையில் ஒரு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ கொடுத்து விடுங்க மாமா, புள்ளுகளுக்கு எதுவும் வாங்கிட்டு போகட்டும்.
நான் கொடுத்தா மச்சான் வாங்க மாட்டாரு, நீ கொடு சரியா?
நான் கொடுத்தா மட்டும் எங்கேருந்து வாங்க போறாரு? தங்கமயிலுக்கிட்ட தான் கொடுக்கணும்.
அவகிட்ட எல்லாம் கொடுக்க வேணாம், இப்படி கொடுத்தா அவ அப்படி எங்கேயாவது கொண்டு போய் வாங்கி தின்னுடுவா. மச்சான் கையில நான் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா அத்தைக்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறேன் சரியா? அப்புறம் களியும் கருவாட்டு குழம்பு எடுத்துட்டு வந்திருக்குன்னு சொல்ற, மாமனை ஒரு வாய் சாப்பிடுவாங்கன்னு கூப்பிடலையே.
ஐயா, நான் என்ன உங்களை விட்டு விட்டா தின்ன போறேன்? வாங்க, உங்களுக்கு இல்லாதத.
ராசாத்தி எனக்கு போதுமா, மிச்சம் இருக்கிறது நீ சாப்பிட்டுடு.
அட என்ன இப்போ நீங்க சாப்பிட்டுட்டீங்க, ஒரு டம்ளர் அளவுக்கு கூட குடிக்கல. போதுமா போதும்.
இல்ல காலையில இருந்து வெயிலே நின்னுக்கிட்டு இருந்தல்ல, அதனால சரியா சாப்பிட முடியலம்மா. எனக்கு போதும், நீ சாப்பிட்டுட்டு கோபால் மச்சான் வந்தாருன்னா அவருக்கு கொஞ்சம் கொடு.
அதெல்லாம் அண்ணனுக்கு இருக்கு. இந்த ஒரு கலையத்து கோழி நீங்க தான் சாப்பிடணும்னு சொல்லிவிட்டேன். இந்த ஒரு மாசமா சரியா சாப்பிட்றது கிடையாது, தூங்குறது கிடையாது, அங்க இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கீங்க. சரி அதான் எதுவும் தெம்புக்கு வேணும்னு சொல்லிட்டு கூழ கரைச்சி கொண்டு வந்தேன், அதையும் ஒழுங்கா சாப்பிடலன்னா எப்படி மாமா? உழைக்கிற உடம்பு நல்லா சாப்பிட்டா தானே தெம்பா இருக்க முடியும்.
வேணாமா.
சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க, வேணாம் வேணான்னு தான் சொல்லுவீங்க. இந்தாங்க எடுத்து அப்படியே கட கட கடன்னு குடிங்க.
என்ன நீ இவ்வளவு கூடிய நான் ஒத்தாலா கொடுத்தா அப்புறம் இங்கேயே துண்டை விரிச்சு தூங்க வேண்டியதே.
தூங்குங்களேன், யார் உங்களை தூங்க வேணாம்னு சொல்றேன்? அதான் கோபாலன் இருக்கார்ல, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. சாப்பிட்டுட்டு செத்த படுத்து தூங்குங்க. ஏங்க நீங்க நல்லா அசந்து தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சுங்க, செத்த படுத்து தூங்குங்க. காத்து தான் சிலு சிலுன்னு அடிக்குதுல்ல. நான் அந்த பண்டத்துல அந்த கம்மாயில கழுவிட்டு வரேன் சரியா? கம்மா தண்ணி என்ன பாலாட்டம் போகுது இல்லை மாமா. மாமாய் போகும்போது ரெண்டு இளநி பறிச்சு தாரீங்களா? இந்த மீனாட்சி பிள்ளை இளநி வேணும் இளநி வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு.
ஆமாடி ராசாத்தி, வரும்போது மீனாட்சி சின்ன பொண்ணு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வரோம்னு சொன்னா எங்க அவங்களெல்லாம் ஆளையே காணோம்.
அந்த கிழக்கால தெரியுதுல பன்னீர் கொள்ள, அவங்க வீட்டுல கதிர் பொறுக்க போயிருக்காளுவ.
அங்கெல்லாம் ஏமா யாரும் எதுவும் சொல்ல போறாங்க? சரி, நம்ம வயல்ல வந்து பொறுக்கணும் என்ன?
நான் சொல்ல சொல்ல கேட்கல, அவ்வளோ போயிட்டாளுவ. நான் என்ன மாமா பண்றது?
பாத்துமா பாத்து பாத்து. சரி அப்படியே திரும்பி உக்காரியா, கொஞ்ச நேரமா மடியில படுத்து தூங்குறேன்.
இது என்ன கேள்வி? வாங்க வந்து படுத்து தூங்குங்களேன்.
கோபால் மச்சான் வேற அங்க தனியே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாரு. நான் என்னன்னா இங்க சொகுசா படுத்து தூங்குறேன். என்ன நினைப்பாரோ ஏது நினைப்பாரோன்னு தெரியலமா.
அண்ணா அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாரு சரியா?
புருஷனும் பொண்டாட்டி இந்த காத்து வாங்கிக்கிட்டு படுத்து கிடக்குறாங்க. அங்க வேலையெல்லாம் யார் பாக்குறது? ஐயா, வேலை செய்யற இடத்துல யாரும் இல்லன்னா அப்படியே எல்லாத்தையும் சுத்திக்கிட்டு போயிடுவாளுவல. அடுத்து வள்ளி எடுத்துக்கிட்டு போறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நாம போய் ஆட்டிய போட்டுடணும். தங்கம் சீக்கிரம் கிளம்பு கிளம்பு. என்ன வேணாம் வேணாம், இப்ப இவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அப்புறம் என் மயனி எதுவும் என் அண்ணன் மண்டைக்குள்ள பூந்து எதுவும் கோளாறு பண்ணிடும். இப்ப நாம எதுவும் வாங்கி கொடுத்தோம் அடுத்து இந்த வருஷம் ஃபுல்லா சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டியதே. நெல்லெல்லாம் அறுத்து முடிச்ச பிறகு 2 மூட்டை 3 மூட்டை போல நம்ம வீட்டுக்கு நெல்லை எடுத்துக்கிட்டு பிறகு எதுவும் சண்டையை ஆரம்பிச்சு விடும். ஏ சம்பானாத்தே சரக்காத்தே மச்சான் சில்லுன்னு தான் வீசுதுங்க அங்க பார்த்து, மச்சான் சில்லுன்னு தான் வீசுதுங்க அங்க பார்த்து. அடுத்த முறைக்கு அண்ணங்கிட்ட இருந்து கொள்ளைய நாம வாங்கி பயிர் வைக்கணும். எத்தனை நாளைக்கு தான் அண்ணனையே எதிர்பார்த்து வாங்கி சாப்பிட முடியும்? நாம சொத்துக்கு அதிபதி ஆகணும்ல சீக்கிரம். ஏ பொண்ணு வாசா பூவு வாசா மச்சான் சில்லுன்னு தான் வீசுதுங்க அங்க பார்த்து. தனநானே தனநானே. யார் இது? பின்னாடி பக்கத்துல இருந்து பாக்கையில என் புருஷன் கோபால் மாதிரி தெரிகிறாரு. அவர் நம்ம கொள்ளையில வந்து என்ன செய்யறாரு? எதையும் தூக்க முடியாத தூக்கிக்கிட்டு முக்கிக்கிட்டு கிடக்குறாரு. இந்த மனுஷன் எதுக்கு இம்புட்டு கஷ்டப்பட்டு தனியா கிடந்து இந்த மூட்டையை தூக்கிட்டு இருக்காரு? இந்த பக்கத்துல யாராவது கூப்பிட்டா வர மாட்டாங்களா என்ன? ஏங்க ஏன் இங்க பாருங்க.
யார் இது? தங்கம், எப்ப வந்த? நீ எதுக்குமா இந்த வேகாத வெயில இங்க வந்த? சரி இருக்கட்டும், ரொம்ப தண்ணி தாகமா இருக்கு. சரி பக்கத்துல தண்ணி இருந்தா எடுத்துட்டு வந்து கூட.
ஏன் மனுஷா நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்யற? யாரை விட்டு நெல்ல மூட்டை இது? பக்கத்துல யாரையும் தூக்கி விடுச்சா தூக்கி விட மாட்டாங்களா என்ன?
அடியே, இது நம்ம வீட்டு நெல்லு மூட்டை தாண்டி. இந்த மச்சன் சாப்பிட போனாரு, அதான் சரி அவர் வர்றதுக்குள்ள எல்லா மூட்டையும் லாரியில ஏத்திடலாம்னு சொல்லிட்டு தூக்குறேன். இந்த வேலை பார்க்கறவங்க நெல்லை அறுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள இடையில கூப்பிட முடியுமா? சரி தனியா தூக்கிக்கலாம்னு தூக்கி பார்த்தா தூக்க முடியல. முன்னதிக்கு மாதிரி இப்பெல்லாம் எதையும் தூக்க முடியலடி. சரி கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா.
தண்ணி கிடக்கு தண்ணி. இப்ப எதுக்கே நீ இந்த வேலை செய்யற? அத சொல்லு. உன்னைய யாரு யார் வீட்டு கொலைக்கு வேலைக்கு வர சொன்னது? என் அண்ணன் உன்னைய வேலைக்கு வர சொன்னாரா? சொல்லு.
ஏன்டி மச்சான் என்னையும் வேலைக்கு கூப்பிட போறாரு? நான் தான் கேட்டேன், மச்சான் என்ன மச்சான் கொல்லையில வேலை நடக்குதா, என்னையெல்லாம் கூப்பிட மாட்டீங்களான்னு. அதுக்கு மச்சான் சொன்னாரு, ஏன் மச்சான் நம்ம வீட்டு கொல்லைக்கு கூப்பிட்டு தான் வருவீங்களா, நீங்களும் வர மாட்டீங்களான்னாரு. சரி சொல்லிவிட்டாருன்னு சொல்லி நானும் வந்து காலையில இருந்து வேலையை பாக்குறேன்.
ஓ, அந்த பெரிய மனுஷரு உங்களை வேலையை பார்க்க சொல்லிட்டு அங்க பொண்டாட்டி கூட கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்காரா? அந்த மூட்டையை கீழே இறக்கி போடியா.
அடி போடி, உனக்கு ஒரு வேலை இல்லை, போ போய் எதுவும் ஆக வேண்டிய காரியத்தை பாரு. எனக்கு வேலை நிறைய கிடக்கு, நான் ஒன்றும் உன்னைய மாதிரி சும்மா இல்லை. இந்த வக்கையில கொண்டு போய் போடணும், இந்த மூட்டையெல்லாம் லாரியில ஏத்தணும், இன்னும் ஏதோ வேலை இருக்கு, என்னைய விடு.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
இந்நேரத்துக்கு என்னம்மா சாப்பாடு? எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கிறேன் போ.
அப்ப இன்னும் நீங்க சாப்பிட விட இல்லையா? என் மைனி என் அண்ணன் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? உங்களை எங்க மூட்டை தூக்க வச்சுட்டு அங்க அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருக்காங்களா? இந்த போற இரு. ஐயோ, நம்ம வீட்டுக்கு மூத்த மருமகனாச்சே, இந்த வேலையெல்லாம் செய்யறாரே, எதுவும் செய்ய வேணாம், அப்படியே நின்னு மக்க மனசால வேலை செய்யறாங்களான்னு பாருன்னு சொன்னாரா என் அண்ணன் ஒரு வார்த்தை. கிடைச்சா போதும்னு நல்லா பண்ண வேலை செய்யறதுக்கு வச்சுக்கிட்டாரு போல.
அதெல்லாம் இல்ல, நீ சும்மா தேவையில்லாத போய் மச்சான் கிட்ட சண்டை வாங்காத.
இந்தா சும்மா இரியா, உனக்கு என்ன தெரியும்? யார பத்தி உனக்கு எதுவும் தெரியாது. நீ ஒரு ஏமாந்த ஆளுன்னு தான் நல்லா உன் தலையில மூட்டை தூக்கி வச்சுக்கிட்டாங்க. எனக்குன்னு வந்து வாச்சிருக்க பாரு. வந்தமா நின்னமா வேலை செய்யறாங்களா செய்யலையான்னு மேம்பார்வை பார்த்தமான்னு இல்லாம நீ என்ன பண்ணக்காரனாட்டம் பண்ண வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? என் மான மரியாதை எல்லாம் போயிடுச்சு உன்னால. என் புருஷனை என்ன இந்த வீட்டுல மருமகன் நினைச்சாங்களா இல்ல மாட்டுக்காரன் நினைச்சாங்களா? இன்னைக்கு அவங்கள நான் கேட்கிற கேள்வியில புருஷனை பொண்டாட்டி நாட்டுக்கிட்டு தொங்குறாங்களா இல்லையான்னு பாரு. என்ன ஒரு எகத்தாளத்தை பத்தியா? என்ன
என்னம்மா தங்கம் சொல்லு, நீ எப்ப வந்த?
நாங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுது. அண்ணன் என்ன செய்யறாரு? அவரை தான் நான் கூப்பிட்டேன்.
உங்க அண்ணன் சாப்பிட்டுட்டு இப்பதான் படுத்தாரு. கொஞ்சம் சத்தம் போடாத பேசாம, ரொம்ப நாளுக்கு அப்புறம் தூக்கம் வருதுன்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு தான் படுத்திருக்காரு. அப்புறம் முழிச்சுக்க போறாரு தங்கம்.
என்ன எழுந்துறன?
என்ன ராசாத்தி, என்னாச்சு? ஏன் தங்கம் இங்க வந்து சத்தம் போட்டுக்கிட்டு நிக்கிற? தங்கம் ஏமா?
என்ன நீ பண்றது உனக்கு கொஞ்சமாவது சரியா இருக்கன்னு சொல்லு. இந்த மாதிரி எதுக்குன்னு இந்த மாதிரி பண்ண? நான் தான் ஏதோ அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணிருப்பேன். அந்த மனுஷன் என்ன நான் பாவம் பண்ணாரு? ஒரு மாட்டுக்கார மாதிரி இந்த வயல்ல அவ்வளவு வேலை செய்யறாரு. போதாதுக்கு காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல. ஒண்டியா ஒவ்வொரு மூட்டையை தூக்கி கொண்டு தூக்கி கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருக்காரு. இதுதான் இந்த வீட்டு மூத்த மருமகனுக்கு கொடுக்கிற மரியாதையா? சொல்லுங்கண்ணே. என் புருஷனை நீங்களாம் எப்படி மதிப்பீங்க? நல்ல பணக்கார மாப்பிள்ளையா இருந்தா மரியாதை தானே கொடுப்பீங்க. அவரு ஏதோ கூலி வேலைக்கு போற ஆளு தானே, அதனாலதான் அவர் எடுபடி வேலை செய்ய வச்சுக்கிட்டீங்கல்ல. இதெல்லாம் சுத்தமா சரியில்லைண்ணே. சரி நீ தான் இருக்கல்ல, எதுவும் கூடுமான அவருக்கு ஒத்தாசை பண்ணா என்னென்ன? நம்ம வீட்டு கொள்ளதான் அவர் வேலை செய்யறதுல ஒரு தப்பும் கிடையாது. நீ வந்து இங்க உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா படுத்து தூங்குற. அந்த மனுஷன் பாவம் அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. என் வீட்டுக்காரர் என்ன இந்த வீட்டுக்கு மூத்த மருமகனா இல்ல மாடு மேய்க்கிற மாட்டுக்காரனா சொல்லுனே?
தங்கம் என்னத்துக்கு இப்படி தகாத வார்த்தையெல்லாம் பேசுற? நீ பேசுறதெல்லாம் ரொம்ப தப்புமா. யாரும் யாரையும் வேலை செய்யணும்னு சொல்லல.
அப்ப நீங்க கூப்பிடாமலே அந்த மனுஷன் வந்து வேலை செய்யறாருன்னு அவரை பத்தி சொல்லி காட்டுறீங்களா?
அப்படிலாம் யாரும் சொல்லி காட்டல தங்கம். நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு எதுவும் இது பண்ணிக்கிட்டு நிக்காத. நான் தான் சரி நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன் மச்சான், எங்கேயாவது உட்காந்து கிடக்குன்னு சொன்னேன். அவரு கேட்காம எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யறாரு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
நாங்க எதுவும் வேலை செய்ய வேணாம்னு தான் சொன்னோம். யாரையும் அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யணும்லாம் சொல்லல, சரியா? சும்மா வந்து கத்திக்கிட்டு கிடக்காத.
கத்துற மாதிரி தானே இருக்கும். உனக்கு நான் பேசுறதுலாம் கத்துற மாதிரி தான் இருக்கும். அவரே வாரம்னு சொன்னாலே நீ எப்படி வேணாம்னு சொல்லுவ? வேலைகளை செஞ்சாருன்னா ஒரு ஆள் கூலி மிச்சம்னு நினைச்சிருப்பேன், அப்படித்தானே? நல்லா இருக்கு. என் புருஷனுக்கு நீங்க கொடுக்குற மரியாதை கௌரவம் எல்லாம் நல்லா இருக்குன்னு ரொம்ப சந்தோஷம். பாக்குற நாலு பேரு மருமக மாட்டுக்கார மாதிரி வேலை செய்யறான், இந்த மச்சக்காரன் போய் பொண்டாட்டி மடியில படுத்து தூங்குறான்னு காரி துப்பட்டும்.
ஏதாங்க உன் புருஷன் இப்ப என்ன இங்க எனாமத்துக்கா வேலை செய்யறாரு? வேலை செய்யற கூலிய கொடுத்து தான் அனுப்புவோம்.
அவர் ஒன்னும் ஒன்னிய மாதிரிலாம் கிடையாது தங்கம். ஓசில சாப்பிடறதுக்கு நல்ல மனுஷன், உழைச்சுதான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவர் வேலை பாக்குறாரு. நீ போய் சும்மா அவர்கிட்ட அதையும் இதையும் சொல்லி அவருக்கு எடுத்து வைக்காத. ஓ
நான் ஓசில சாப்பிடறேனா? என்ன வார்த்தை சொன்ன? என்னைய வார்த்தை சொன்ன? என்ன யாரு சொல்லியிருந்தாலும் நான் தாங்கிருப்பேன். நீயே சொல்லிட்டல்ல ஓசில சாப்பிடுறோம்னு. இனி நான் உன் வீட்டுக்கு வந்து சோத்துல கைய வச்சேன் வைக்க மாட்டேனே. எனக்கு என்ன வெக்கமான சூடு சொரணன்னு எதுவும் இல்லையா என்ன?
இனி உன் வீட்டுக்கு என்ன, உன் வீட்டு இருக்கிற பக்கத்துக்கு கூட வரமாட்டேன். என்னையே அசிங்கப்படுத்திட்டல்ல, இருக்கட்டும்னா பாத்துக்கிறேன்.
மாமா அவ ஏதாவது இப்படிதான் புலம்புவா, அவ கடந்தா போற. நான் போய் இங்க இருக்கிற மிச்ச களிய மீனாட்சிக்கு சின்ன பொண்ணுக்கு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு வாரேன், சரியா? வரும்போது அப்படியே கோபாலனையும் சாப்பிட கூப்பிட்டுட்டு வரேன் மாமா.
ஆ சரிம்மா ராசாத்தி. கோபால் மச்சான் கருவாட்டு குழம்புனா கொஞ்சம் பிரியமா சாப்பிடுவாரு, அதனால தனியாக கொஞ்சம் எட்டு எடுத்து வச்சுக்கோ.
ஆ தெரியும் மாமா, எடுத்து வச்சிருக்கேன்.
என்னது களியும் கருவாட்டு குழம்புமா? ஐயோ, நாம வேற இந்நேரம் பார்த்து சண்டை வாங்கிட்டோம். தங்கம், உன் வாய் ஒண்ணு இல்லைன்னா நீ எல்லாம் எங்கேயோ இருக்க வேண்டிய ஆல்ரெடி. இப்ப கேட்ட கேள்விக்கெல்லாம் எங்க அண்ணன் நெல்ல பாதி பங்கு தராம போயிடுமா என்னன்னு தெரியல. இந்த மைனிக்காரி வேற களியும் கருவாட்டு குழம்பும் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்க. நாம அந்த வீட்டுக்குள்ளேயே தானே இருந்தோம், நமக்கு எப்படி கருவாடு வாசனை அடிக்காம போச்சு? ஒருவேளை நம்ம மூக்கு சரியில்லையோ? ஆமா, அங்க மூக்கு இருந்தா தானே வாசனை பிடிக்க முடியும். மைனி,
என்ன
மைனி, அண்ணனை தேடி அங்கிருந்து இவ்வளவு தூரம் நடந்து வந்தது காலெல்லாம் ரொம்ப நோவுது, பசி மயக்கமா வருது மைனி. அந்த சாப்பாடை இங்கேயே வச்சுட்டு போங்க, நான் சாப்பிடுறேன்.
என்னமோ இப்பதான் வீராப்ப சொன்ன உன் வீட்டு சோத்துல கையை வைக்க மாட்டோம்னு சொன்னதெல்லாம் எங்க போச்சியா?
என்ன மைனி நீங்க, நம்ம என்ன அப்படியா பழகிருக்கோம்? அதெல்லாம் அப்பப்ப அப்படி இப்படி சொல்லிக்க வேண்டியதா, அதுக்காக அப்படியே இருந்துட முடியுமா? போங்க மைனி, போங்க மைனி, போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க. அங்க ஆளுங்கெல்லாம் சரியா வேலை செய்யல, அதை போய் என்னன்னு பார்த்துட்டு மொத்தம் எத்தனை நெல் மூட்டை இருக்குன்னு சொல்லி எனக்கு பாதி, பல்லவிக்கு பாதி, அண்ணனுக்கு பாதி, மீனாட்சிக்கு பாதின்னு பங்கு பிரிச்சு வைங்க. என் பங்கை வந்து நான் எடுத்துக்கிட்டு போறேன்.
அதான் நான் பார்த்தேன், எங்கடா இன்னும் இவ பங்கு கேட்கலையேன்னு இப்பதானே நினைச்சேன். என் வீட்லயே சோற தின்னுக்கிட்டு என் வீட்டு நிலையே பங்கு கேட்கிற உன்னைய மாதிரி உலகத்துல தேடுனாலும் ஆளு கிடைக்காதடி. அவ பங்கையும் அவ எடுத்துக்குவா, அடுத்தவங்க கிட்டயும் வாங்கிக்குவா. எல்லாம் என்ன ஜென்மமோ. உன்னையெல்லாம் எந்த காலத்துலயும் திருத்த முடியாதுடி.
ஆ போங்க போங்க, நாங்களாம் திருந்திட்டா அப்புறம் நாத்தனாருக்கு என்ன மரியாதை உண்டு? என்ன என் மேல கோவமா?
நீ பேசின பேச்சுக்கு கோவப்படாம கொஞ்சம் வாங்கல.
வசந்தி அக்கா, போகையில பம்பு சட்டியில குளிச்சுட்டு போலாமா? ஆமா சின்ன பொண்ணு, பம்பு சட்டியில குளிச்சு ரொம்ப நாள் ஆகுது.
ஏக்கா பம்பு சட்டில தானே குளிக்கணும், அதெல்லாம் போகும்போது குளிச்சுக்கலாம். அந்த தெரியுது பாரு தென்னந்தோப்பு, அங்கே போய் 4 இளநீ போல பறிச்சு நல்லா மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு வரும்.
சின்ன பொண்ணு, அது அந்த மூக்காய் வீட்டு தென்னந்தோப்பு தானே? அங்க கால் எடுத்து எடுத்து வச்சாலே அந்த கிழவி அப்படி கத்து கத்துன்னு கத்துமே.
பொங்கலுக்கு அவங்க மொவ வீட்டுக்கு கிழவி சீர் கொண்டு போயிருக்கு, இன்னும் திரும்பி வர காணோம். அதான் இவ்வளவு தைரியமா போலாம்னு சொல்றேன்.
ஏக்கா நான் வரலக்கா, யாரும் பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான். மாமாவுக்குலாம் இது தெரிஞ்சுது அப்புறம் என்னை எதுவும் சொல்லுவாரு, நானும் வரல.
ஏன்டி மீனாட்சி, என்னடி நீ படிச்ச பிள்ளையா இருந்துகிட்டு இப்படி பயந்துகிட்டு கிடக்குற? வா போலாம்.
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, வா மீனாட்சி. அப்ப ராசாத்தி அக்கா கேட்டா, ராசாத்தி அக்கா வந்தா அவங்களையும் கூட்டு சேர்த்துக்குவோம். உங்களை நம்பித்தான் வாரேன், எதுவும் ஏடா கூடமா பிரச்சனை ஆச்சு அவ்வளவுதான்.
அதெல்லாம் ஒன்றும் வராதே, வா வா.
சின்ன பொண்ணு, இப்ப எப்படி மரத்துல ஏறி இளநீயை பறிக்கிறது?
ஆமா வசந்தி அக்கா, என்ன செய்யறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. எனக்கு மரமும் ஏற தெரியாது, ஒன்றும் ஏற தெரியாது.
ஐயோ அக்கா, என்னையெல்லாம் மரம் ஏற விட்டுறாதீங்க, அவ்வளவுதான்.
நீங்க ரெண்டு பேரும் வேணா முட்டி போடுறீங்களா? நான் உங்க மேல ஏறி அப்படியே மரத்துல தாவிடுறேன்.
என்னது, நாங்க முட்டி போடுவோம், நீ எங்க மேல ஏறி இளநீ பறிப்ப? நல்லா இருக்குடி உன் கதை.
அப்புறம் இளநீ வேணும்னா என்ன வசதி பண்றது? ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும்.
கொஞ்ச நேரம் பொறுத்து பார்க்கும், எதுவும் இழிச்சவாய் சிக்காமலா போயிடும். நான் வேணா கல்லால் அடிக்கவா?
இது மீனாட்சி, இது என்ன மாங்காவா? கல்லில் அடிச்சதும் கீழே விழும், ஓடி போய் பொறுக்கிக்கலாம்னு நினைக்கிற? தேங்காடி தேங்காய் மண்டையில உழுந்ததே மண்டை ரெண்டா பழந்துக்கும். எப்படியாவது நான் ஏறி பார்க்கறேன் இரு.
சின்ன பொண்ணு பார்த்து கீழே விழுந்துடாத, பத்திரம்.
அடடை, இவளுங்க இங்க என்னடா பண்றாளுங்க?
ஏ சின்ன பொண்ணு.
ஆஹா, போயும் போய் இந்த ஓட்டவாய் கண்ணுலயே மாட்டணும். இவளுக்கு தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி இல்ல. நாம ஒண்ணும் செய்யாம இருந்தாலுமே இவ அப்படியே ஊரை கூட்டி ரெண்டாக்கிடுவாளே.
ஏண்டி மூணு பேரும் இங்க என்னடி பண்றீங்க? இது அந்த மூக்காய் கழுவி விட்டு மரம் தானே? ஆஹா, ஊரா விட்ட மரத்துல தேங்காய் திருட வந்திருக்கீங்களா? இருங்க இருங்க, உங்களை நான் என்ன பண்றேன்னு பாருங்க. ஏண்டி மீனாட்சி, நீ இவ்வளவு கூட சேர்ந்துக்கிட்டியா? ஊரை கூட்டி உங்களை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேடி.
தங்கம் தங்கம், சொல்றதை கேளு தங்கம்.
ஆ, என் காது கேட்காதே.
ஐயோ, விவகாரம் பிடிச்சவ போய் என்ன விலங்கத்தை இழுத்து விட போறான்னு தெரியல.
திருட்டு தேங்காவை பறிக்கிறீங்க, திருட்டு தேங்காய். இருங்கடி, உங்க இடுப்புலமெல்லாம் உடைக்க வைக்கிறேன்.